அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்ம வந்து இன்றைக்கி வந்து செகண்ட் பார்ட்டு துரூஸில் மொதல் பாடத்தினுடைய தமாரீனு தான் பார்க்க போகிறோம். தம்ரீனுடைய பன்மை தான் தமாரீனு அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்துருக்கோம்னா, தம்ரீனா பயிற்சி, தமாரீனுனா பயிற்சிகள். அஜிப் அனில அஸ் ஈலத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கணும். பாடத்தெல்லாம் படித்து பார்த்துட்டு முன்னாடியும் பின்னாடியும் படித்து பார்த்துட்டு கேள்வி அளிக்கணும். மீன் ஐன ஹாசிம், ஹாசிம் வந்து எங்கேருந்து வாரான் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, அது எழுதணும். அ யுஹிப்புஹு முதர்ரிசு, ஆசிரியர் அவனை நேசிக்கிறாரா? மின் மின் ஐன சா அத்துஹு, அவனுடைய வாட்சி எங்கே உள்ளது? பி கம் ஹிய, அதை எவ்வளோக்கு வாங்கினா? கம் அஹன் லஹு, அவனுக்கு எத்தனை சகோதரர்கள்? கம் ஒஹுத்தன் லஹு, அவனுக்கு எத்தனை சகோதரிகள்? ஐன அஹவாத்துஹு, அவனுடைய சகோதரிகள் வந்து எங்கே இருக்காங்க? இப்போ ஃபஸ்ட்டு தமாரின் முடிஞ்சிட்டு செகண்ட் தமாரின் பார்ப்போன்னா, லா வை ஹாதிகில் அலாமத்தை, இந்த அடையாளத்தை வைக்கணுமா, டிக் போட்டிருக்குன்னா. அமாமல் ஜுமலி சஹீஹத்தி, சஹீஹான ஜும்லாக்கு முன்னாடி சரின்னு போடணும். இந்த அடையாளத்தை வை, இந்த அடையாளத்தின டிக் தானே போட்டிருக்காது. வஹாதிகில் அலாமத்தை அமாமல் ஜுமலில்லத்தி லைசத் ஷஹீஹத்தை, சரியாக இல்லையே, சஹீஹத்துன்னு போட்டுக்கோங்கண்ணா, சரியாக இல்லையே அப்படிப்பட்ட ஜும்லாக்கு முன்னாடி தப்பு போடணும். புரிஞ்சுட்டிங்களா? ஹபர் கொண்டு வரல, இஸ்மு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதையும் பாடத்தை பார்த்துட்டு தான் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா? சரியாக தவறான்னு பாடத்தை படித்து பார்த்துட்டு சொல்லணும். எப்படி கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணணுமோ அந்த மாதிரி பாடத்தை நல்லா படித்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு இதை நம்ம என்ன செய்யணும்? சரினா சரின்னு போடணும், தவறுனா தவறுன்னு போடணும். ஹாசிமுன் துவாலிபுன் கசலானு, ஹாசிம் வந்து சோம்பேறியான மாணவன். ஹாசிமுன் துவாலிபுன் முஜ்தஹிதுன், ஹாசிம் வந்து சுறுசுறுப்பான மாணவன். அசாத்து ரஹீசத்துன், அந்த வாட்ச் மலிவானது. ச அத்து காலியத்துன், அந்த வாட்ச் விலை உயர்ந்தது. ச அத்துஹு பி அல்ஃபி ரூபியத்தின், அந்த வாட்ச் ஆயிரம் ரூபா. ச அத்துஹு மியாத்தி ரூபியத்தின், அந்த வாட்ச் நூறுரூபா.
அஹவாத்து பில் மதீனத்தி முனவ்வரத்தி, மதீனா முனவராவில் அவனுடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். அஹவாத்து பில் ஹிந்த், பில் ஹிந்தி, அவனுடைய சகோதரிகள் இந்தியாவில் இருக்கிறார்கள். தம்மல் மாய் எலி, வரக்கூடிய அந்த ஒன்றை சிந்தி. இது வந்து இன்னங்கிற ஹர்ஃபை கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? இதை வந்து ஹர்ஃபுன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஆமில் கிதாப் எடுத்தால் ஹர்ஃபுன்னு போட்டிருப்பாங்க. ஹிதாயத்து நுகை கிதாப் எடுத்தால் முசப்பகத்து பில் ஃபைலி அப்படி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஃபேலை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட ஹர்ஃபுகள் அப்படின்னு ஹுருஃபு முசப்பகத்து பில் ஃபைலின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இன்ன ப்ளஸ் ஹுவ இன்ன ஹு, இன்ன ப்ளஸ் ஹிய இன்ன ஹா. இதெல்லாம் நீங்கள் படித்து பார்க்கணும், நம்ம சொல்லி பார்க்கணும், நல்ல ட்ரைனிங்கில் இருக்கணும், அப்போ தான் நல்லது. சரிங்களா? இன்ன வந்து என்னது? ஹர்ஃபு தஅக்கீது. இன்னவை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்? இன்ன என்பது ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் வரும். அதே மாதிரி கவுலன்கிற சொல்லுக்கு அடுத்து இன்ன தான் வரும். குல் இன்ன இன்னமா அனாபசரும் திலுக்கும் கப்சுரால் வரும்ல, குல் இன்னமா. கவுலன்கிற வார்த்தையிலேருந்து என்னெல்லாம் எடுப்போம்? கவுலன்கிறது மஸ்தர், அதுலேருந்து வரக்கூடிய ஃபைல் என்னது? கால, என்ன கீல, யுகாலு, யகூலு, அப்படி தானே? இப்படி உல் இப்படி நிறையா நம்ம எடுப்போம். நம்ம தேவைக்கேற்ப ஃபயல்களை எடுப்போம். அதுக்கு அடுத்து வந்துச்சுன்னா என்னன்னு தான் இருக்கும். அப்புறம் இஸ்மு மௌசூலுக்கு அடுத்து ஒரு ஜும்லா வரும், அப்படி தானே? இஸ்மு மௌசூல்னால் என்னது? அல்லதி, அல்லத்தி அப்படி சொல்லி அதனுடைய சகோதரிகளை ஃபுல்லாக சொல்லுவோம். அதுக்கு அடுத்து ஒரு ஜும்லா வரும், அப்படி தானே? அப்போ ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் என்ன வரும்? அதான் அல்லதிக்கு அடுத்துன்னு சொல்லுவாங்க. அல்லதிக்கு அடுத்தும் என்ன வரும். அல்லதிக்கு அடுத்து ஜும்லா வருது தான் நீங்கள் மனசில் வச்சுக்கணுன்னா இப்போ ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்ன ப்ளஸ் அந்த இன்னக்க, இன்ன ப்ளஸ் அந்தி இன்னக்கி, இன்ன ப்ளஸ் அன இன்னனி இன்னி, இன்ன ப்ளஸ் ஹும் இன்னஹும், இன்ன ப்ளஸ் ஹுன்ன இன்ன ஹுன்ன, இன்ன ப்ளஸ் அன்தும் இன்னக்கும், இன்ன ப்ளஸ் அன்தும் இன்ன குன்ன, இன்ன ப்ளஸ் நஹ்னு இன்னனா இன்னா. அதகில் இன்ன அலா ஜுமலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஜும்லாவின் மீது இன்னவ நுழைக்கணும். ஹுவ கொடுத்துருக்கு, அப்போ இன்ன ப்ளஸ் ஹுவ இன்னஹு. இப்போ என்ன எழுதணும்? இன்னஹு துவாஜிருன் அப்படின்னு எழுதணும். புரியுதா? இப்போ இன்ன ப்ளஸ் ஹியன்னு கொடுத்துருக்கு, அதை எப்படி எழுதணும்? இப்படி அதை படித்தா தான் இது எழுத முடியும். அன தாலிபுன்னு கொடுத்துருக்கு, நான் மாணவன். அப்போ எப்படி எழுதணும்? இன்ன ப்ளஸ் அன இன்னி இன்னனி, அப்படி தானே? அந்த மாதிரி என்ன செய்யணும்? நம்ம பார்த்துக்கணும். இன்னி தாலிபுன் அப்படின்னு எழுதணும். என்ன ஹும் மினல் யாபானி, அவன் வியாபாரி, நான் மாணவன். ஹும் மினல் யாபானி, அவர்கள் ஜப்பானில் இருக்கிறார்கள். அன்தும் அதுக்கியாவு, நீங்கள் புத்தி கூர்மையானவர்கள். ஹிய முத்த ஜவிஜத்துன் அவள் திருமணமானவள். நஹ்னு முஸ்லிமுன் நாங்கள் முஸ்லிம்கள். அன்தும் முஜ்தஹிதாத்துன் நீங்கள் சுறுசுறுப்பானவர்கள். உன்ன முஸ்லிமாத்துன் அவர்கள் முஸ்லீம் பெண்கள். அன்த ரஜுலுன் அகனியுன் நீ பணக்கார மனிதன். அன்தி தக்கியத்துன் நீ சுறுசுறுப்பானவள். தக்கியத்துன் அதனால் அன்தின் தைரியமாக சொல்லிடணும். இக்கர அம்சிலத்தில் அத்தியத்தை பின்வரக்கூடிய உதாரணங்களை படி. அல் முதர்ரிசு ஜதீதுன் ஆசிரியர் புதியவர். இன்னவை சேர்த்து எழுதும்போது இன்ன என்ன செய்யும்? இஸ்முக்கு நசமும் ஹபருக்கு ரஃபவும் செய்யும். இப்படி சொல்லையில் முபுததா ஹபருன்னு சொல்லுதம்மா. இப்படி இந்த இன்ன வந்து முபுததா ஹபரின் மீது நுழையும் போது இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபவும் செய்யும். அப்போ முதர்ரிச இஸ்மு இன்னன்னு நம்ம சொல்லுவோம். என்ன இஸ்முன்னு போட்டு இன்ன, இதை நிறைய இடத்துல பதிவு செஞ்சுருக்கேன். சரிங்களா? ஆமில் கிதாப் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இஸ்மு இன்ன ஹபர் இன்னன்னு போடணும். சரிங்களா? இதனுடைய சகோதரிகள் என்னதெல்லாம்? இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லா அல்ல. ஆமிலுடைய ரெண்டாவது இதை எடுத்து பாருங்கள். சரிங்களா? ஃபாத்திமத்தும் ஃபாத்திமத்து தொபீபத்துன், ஃபாத்திமா டாக்டர். இன்ன ஃபாத்திமத்த தொபீபத்துன், நிச்சயமாக ஃபாத்திமா டாக்டர். ஏன் தன்வீன் வரல அப்படின்னு கேட்டால் இது வந்து எனது அகைர முன்சரிப், பெண்பால் அகைர முன்சரிப்பு தானே, கவனிச்சுக்கணும்னா. ஹாமிதுன் முத்த ஜவிஜுன், ஹாமித் திருமணமானவன். இன்ன ஹாமிதன் முத்த ஜவிஜுன், நிச்சயமாக ஹாமித் திருமணமானவன். அதகில் இன்ன அலா ஜுமலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஜும்லாவின் மீது இன்னவன் நுழை. வலுபித் அவாஹிரல் களிமாத்தி, கடைசி வார்த்தைகளை சரி செய். கடைசி வா வார்த்தைகளின் சாரி கடைசி வார்த்தையில் வார்த்தைகளின் கடைசியை சரி செய். இப்போ யாரா கொடுக்கணும் நம்ம. சரிங்களா? அதர்சு சாபுன், ஹரக்கத் கொடுக்கணும். ஹரக்கத் கொடுக்க சொல்லி சொல்லுதாங்க. சரிங்களா? இதாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அஸ் செய்யார், இது கீழே உள்ளதான். சரி பாருங்க. அத்தரசு சாபுன், பாடம் கடினமானது. அஸ் செய்யாரத்து ஜமீலத்துன், கார் அழகானது. இப்போ இந்த வார்த்தை இங்கே கொடுத்துருக்காங்களா? இப்போ அலிஃப்லாம் வந்திருக்கு. அலிஃப்லாம் வந்தால் தன்வீன் உடைப்படும். அப்போ நம்ம என்ன போடணும்? அஸ் செய்யாரத்து அப்படின்னு தான் போடணும். முபுததா ஏன்னா ஜமீலத்துன் என்பது ஹபரு. இப்போ முபுததானா எப்படி இருக்கணும்? ரஃபோ பெற்று இருக்கணும். அதனால தான் நம்ம எப்படி போட்டிருக்கோம்? அஸ் செய்யாரத்து அப்படி சொல்லி கொடுத்துருக்கோம். புரிஞ்சுட்டிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, இன்னவை நம்ம நுழைச்சி எழுதும்போது மேலே என்ன பார்த்தோம்? முதர்ரிசு சாபுன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எங்களை போச்சு அத்தரசு சாபுன் மேலே முதர்ரிசு ஜதீதுன்னு கொடுத்தோமா? அப்போ இன்னல் முதர்ரிச ஜதீதுன்னு மாற்றணும் நம்ம இன்னவன் நுழைக்கும் போது. அதேமாதிரி இதை எப்படி மாற்றணும்? அத்தரசு சாபுன் அப்படின்னு கொடுக்கும்போது இன்ன தரச சாபுன், இன்ன செய்யாரத்தை ஜமீலத்துன் கீழே தான் கொடுத்துருக்காங்க. இன்னவன் நுழைச்சி இந்த டேஸ் கொடுத்துருக்கல, லேஸ் லேஸாக கொடுத்துருதா, இதில் நீங்கள் எழுதணும். சரிங்களா? அல் குர்ஆனு கிதாபுல்லாஹி, குரான் அல்லாஹ்வுடைய வேதம். முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமினத்து துவாலிபத்துன், ஆமினா மாணவி. லொகத்துல் அரபியத்து சஹலத்துன், அரபி மொழி சுலபமானது. இது தெரியும்லமா, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஹாதிஹி சாத்து காலியத்துன், இந்த வாட்ச் விலை உயர்ந்தது. பிலாலுன் கபியுன், பிலால் மோசமானவன். அல் முதீரு ஃபில் ஃபசலி, தலைமையாசிரியர் வகுப்பறையில் இருக்கிறார். அல் மாவு பாரிதுன், தண்ணீர் குளிர்ச்சியானது. இதை பற்றி நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு. இதை பாருங்கள். தமிழ் மிசாலைனி, இரண்டு உதாரணங்களையும் சிந்தி. சும்ம பிறகு கவ்வின் ஆக்கு, ஜுமலன் ஜும்லாவை ஆக்கு, மிசுலுகுமா அதனை போன்று ஜும்லாக்களை ஆக்கு. நசபு போட்டுக்கோங்கண்ணா. மிஸ்லகுமா அதனை போன்று ஜும்லாவை ஆக்கு. மினல் கலிமாத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து அதனை போன்று ஜும்லாவை ஆக்கு. இப்போ அல் மிசாலுல் அவ்வளோ ஆரம்ப உதாரணம் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. அ மினல் ஹிந்தி அன்த அம் மின் பாகிஸ்தான, நீ இந்தியாவில் உள்ளவனா அல்லது பாகிஸ்தானில் உள்ளவனா. அதே மாதிரி ரெண்டாவது அ தொபீபுன் அன்த அம்மு ஹண்டிசுன், நீ டாக்டரா அல்லது இன்ஜினியரா. நல்லா கவனிச்சுக்கோங்கண்ணா. இது முபுததா, இது ஹபரு. இது முபுததா, இந்த ரெண்டும் சேர்ந்து ஹபரு. இப்போ இது வந்து நம்ம இந்த ஆ வந்து இஸ்திஃபாம் இப்படி கொடுக்கக்கூடாது, நீங்கள் முழுமையாக எழுதணும். சரிங்களாப்பா? இது முழுமையாக தான் நீங்கள் எழுதணும். இப்போ இது இஸ்திஃபாம். இஸ்திஃபாமான ஜும்லாவில் வந்து முபுததா வந்து பிந்திரும். ஜார் மஜ்ரூருடைய வேலையிலையும் இஸ்திஃபாமுடைய வேலையிலையும் முபுததா என்பது பிந்திரும். இது இஸ்திஃபாமாக இருக்குது, ஜார் மஜ்ரூராக இருக்குது. இப்போ முபுததா பிந்திட்டா ரெண்டு சென்டென்சியில் இருக்குது, நீ இந்தியாவில் உள்ளனா அல்லது பாகிஸ்தானில் உள்ளவனா அப்படின்னு. அப்போ அப்படியா இப்படியான்னு கேட்கும்போது இந்த அம் இந்த அம்ங்கிற வார்த்தை எங்கே பயன்படுத்துகிறோம், அது ஒரு சட்டம். ஏன்னா ஆரம்ப ஜும்லாவுடைய கடைசி ஆரம்ப ஜும்லா முடிவில் பயன்படுத்தணும், ரெண்டாவது ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் பயன்படுத்தணும். அப்போ இதை எங்கே போடணும்? நீ சுறுசுறுப்பு நீ சுறுசுறுப்பானவன் சோம்பேறி. அப்போ நீ சுறுசுறுப்பானவனா அல்லது சோம்பேறியானவனா? அப்போ எப்படி பயன்படுத்தணும்? ஆ பயன்படுத்தணுமா? என்ன ஆ பயன்படுத்தணும். அதுக்கடுத்து என்ன பயன்படுத்தணும்? புரியுதா உங்களுக்கு? முஜ்தஹிதுன் என்ன முத் அ முஜ்தஹிதுன் அன்த அம் என்ன கசலானு அப்படின்னு பயன்படுத்தணும். புரிஞ்சுட்டிங்களா? அந்த மாதிரி ஃபுல்லும் பயன்படுத்தணும். ஹே சீனு யாபானு. அன்த தொபிபத்துன் முமர்ரிலத்துன் ஹும் நசாரா யஹூது, அவர்கள் நஸ் நஸ்ரானியர்கள், அதாவது கிறித்துவர்கள், யூதர்கள். ஹாதா மஸ்ஜிதுன் மதர்சத்துன். ஹாதா செய்யாரத்துல் முதிரி செய்யாரத்துல் முதர்ரிசி, தலைமை இது தலைமையாசிரியருடைய கார், ஆசிரியருடைய கார்.
அன்த நீ முத்தஜபிஜுன் திருமணமானவன், அசபுன் பிரம்மச்சாரி அதாவது திருமணம் ஆகாதவன். நீ பிரம் நீ திருமணமானவனா அல்லது பிரம்மச்சாரி அந்த மாதிரி கேட்கணும். ஹுன்ன ஹாலா துக்க அம்மா துக்க அவர்கள் உன்னுடைய சாட்சிகளா அல்லது உன்னுடைய மாமிமார்களா அப்படின்னு கேள்வி கேட்கணும். ஹும் பாகிஸ்தானு ஈரானு அவன் பாகிஸ்தானா ஈரானான்னு கேட்கணும். பைத்துக்க உன்னுடைய வீடு, கரீபுன் பஈதுன் உன்னுடைய வீடு பக்கத்தில் இருக்கிறதா தூரத்தில் இருக்கிறதா. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? தமிழ் அம்சிலத்தல் ஆத்தியத்தை லி து பென்சில் எடுத்துக்கிறது பாருங்க. தமிழ் அம்சிலத்தல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய உதாரணங்களை சிந்தி. லி து என்ன தூக்கு சொந்தமான பின்வரக்கூடிய உதாரணங்களை சிந்தி. இந்த தூங்கிற வார்த்தையை கவனிச்சுக்கணும். இது அஸ்மால் சித்தான்னு சொல்லுவாங்க. என்ன சித்தா தேடு, அது மாதிரி இல்லாட்டி அஸ்மால் ஹம்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன இஸ்முலாம் வரும்? அபு, அஹு, என்ன ஹனு, ஜூ, ஹமு, ஃபு. இது எல்லாம் என்னது? அஸ்மால் சித்தா. இது வந்து எப்படி ஏராப் கொடுக்கப்படும் அப்படின்னா எழுத்துக்களை கொண்டு ஏராப் கொடுக்கப்படும். சரிங்களா? இதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு துருஸ்லேயே நான் சொல்லி தந்துட்டேன். எடுத்து பார்த்துக்கோங்கண்ணா. நீங்கள் கமெண்டில் எத்தனை படம் தெரிலன்னா வேணால் கேளுங்க, நான் எத்தனை படம்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், முதீருனா ரு லெஹியத்தின் தொவீலத்தின் எங்களுடைய தலைமையாசிரியர் அவருக்கு அவர் வந்து நீண்ட தாடி உடையவர். ரூ வந்து இலாஃபத்து, இது வந்து ஹர்ஃபு தானா, மற்ற எல்லாம் இஸ்முன்னு சொல்லிக்கலாம். இந்த ஜூ மட்டும் என்னது தான்? ஜூ மட்டும் ஹர்ஃபு தான். சரிங்களா? உடையங்கிற அர்த்தத்துக்காண்டி வரும். அப்போ இது வந்து முதாஃபு, முதாஃபு இலைஹி, மௌ மௌசூஃபு சிஃபத்து இல்லை ம உத்துனியாத் முபததா முதாஃப் முதாஃப் இலைஹி. சரிங்களா? ஹபரு ப்ளஸ் முதாஃப் முதாஃப் இலைஹி மண் உத்து நியாத்து. ஹாத தஃப்தரு இந்த நோட்டு, ரு வரகின் முசத்தரின் இந்த நோட்டு வந்து கோடு போட்டது அப்படின்னு இப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் இதை பற்றி. அஹ்மது தாலிபுன் அஹ்மது மாணவன். எப்படி இருக்குது தெரியுதா? தன்வின் இல்லாமல் இருக்குது, ஆண்பால் தானா தன்வின் இல்லை. என்ன அப்படின்னு கேட்டால் இதை பற்றியும் துருஸில் லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட்டில் லாஸ்ட்டு பாடத்தில் நம்ம பார்த்தோம். அஃபலுங்கிற வசன் மீது வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதுவும் கைர முன்சரீபில் ஒரு வகை. சரிங்களா? அதனால் தன்வின் வராது. அஹ்மது தாலிபுன்.
அஹ்மது மாணவன், ரூ இல்மின் வ ஹுலுக்கின் கல்வி உடையவன், இன்னும் நல்ல குணமுள்ள மாணவன். அஹ்மது வந்து கல்வி நல்லா படிக்கக்கூடிய, அதான் கல்வி உடையவன், இன்னும் நல்ல குணமுள்ள ஒரு மாணவன். ஹாதல் கமீஸ் இந்த சட்டை, ரு கும்மின் கசீரின் என்ன கசீரின் அப்படின்னா இந்த சட்டை ஆகிறது சின்ன கையுடையது. சரிங்களா? தாக்கது கும்மின் தொவிலின் இன்னும் அது நீண்ட சட்டக்கை உடையது. ஜாக்க ஜாலிக்க தான் ஜாக்கன்னு கொடுத்துருக்குன்னா இப்படி பயன்படுத்துவாங்க. அல் மஸ்ஜிதுல்ல ரி ஃபி ஹையினா ரு மனாரத்தின் வாஹிதத்தின் பள்ளிவாசலாகிறது எப்படிப்பட்டதென்றால் எங்களுடைய ஊரில் உள்ள எங்கள் ஊரில் உள்ளதே அப்படிப்பட்டது. அதான் பள்ளிவாசல் வந்து எங்கள் ஊரில் இருக்கே அப்படிப்பட்டது வந்து ஒரே ஒரு மனாரா உடையது. அந்த பள்ளிவாசல் வந்து இல்லை பள்ளிவாசல் ஆகிறது எங்கள் ஊரில் இருக்கிறதே அப்படிப்பட்ட அந்த பள்ளிவாசலில் வந்து ஒரே ஒரு மனாரா வச்சு தான் இருக்கும். டூம் மாதிரி இருக்கும்னா தான் மனாரான்னு சொல்லுவாங்க. இக்ர அம்சிலத்தை உதாரணங்களை படி, சும்மா பிறகு ஹவில் ஜுமலல் ஆத்தியத்தை மிஸ்லுஹா என்ன மிஸ்லஹா பின்வரக்கூடிய ஜும்லாவை திருப்பு, இதை போன்றே பின்வரக்கூடிய ஜும்லாவை திருப்பு. ஹாதா துவாலிபுன் ஜூ ஜூன் இருக்கா, இந்த தூவை எப்படிலாம் கொண்டு வராங்க பாருங்க. ஜூ என்பது ஒருமை, சரிங்களா? அதனுடைய பன்மை வந்து ஜவு. ஆனால் எல்லாமே முதாஃப் முதாஃபிலேகி தான். ஜூ வந்து ஆண்பாளுக்கு பயன்படுத்தக்கூடியது, ஜாத்து என்பது பெண்பாளுக்கு பயன்படுத்தக்கூடியது. அதனுடைய பன்மை ஜவாத்து. அதனால் கவனிக்கணும், சரிங்களா? இங்கே ரெண்டு உதாரணம் கொடுத்துட்டாங்க. ஹாதா தாலிபுன் ஜூ ஹுலுக்கின் பன்மையில் கொடுக்கும்போது ஹாவுலாய் துல்லாவு ஜவு ஹுலுக்கின் மாற்றிட்டாங்க. ஹாதிகி தாலிபத்து ஜாத்து ஹுலுக்கின், ஹாவுலாய் தாலிபத்து ஜவாத்து ஹுலுக்கின். என்ன ஹாதர் ரஜுலு ஜூ மாலின் கசீரின். இதேமாரி இங்கே என்ன செய்யணும், நீங்கள் கொண்டு வரணும், நிசா வச்சு கொண்டு வரணும். இங்கே நிசா வச்சு கொண்டு வந்துட்டு இங்கே ரிஜாலு வந்து ப ரஜுலு ரிஜாலு பன்மையில் நீங்கள் கொண்டு வரணும். அதே மாதிரி பெண் பாலை கொண்டு வந்துட்டு பெண் அல் மராத்து பெண்ணை கொண்டு வந்துட்டு இங்கே பன்மையில் நிசான்னு சொல்லி இதே மாதிரி மாடலில் கொண்டு வரணும். அதேஹில் ல அல்ல அலல் ஜுமலில் ஆத்தியத்தி இல்மன் பி அன்ன ல அல்ல மினல் அஹவாத்தி இன்ன தெரிந்த பின்வரக்கூடிய ஜும்லாவின் மீது ல அல்லவன் ஒல நிச்சயமாக ல அல்லங்கிறது இன்னுடைய சகோதரன் சகோதரிகளை கொண்டு உள்ளது. ஹுவ பி ஹைர் அவன் சிறந்ததை கொண்டு இருக்கிறான். இப்போ இன்ன ப்ளஸ் who இன்ன ஹூ அதை எப்படி இருந்துச்சு, ஹுவ அப்படின்னு இருந்துச்சு, அதான் இன்ன ஹூ அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா.
அதே மாதிரி இப்போ ஹுவன் இருக்குது, அப்போ எப்படி மாற்றணும்? ல அல்ல ஹூ ல அல்ல ஹா அப்படி மாற்றணும். புரிஞ்சுட்டிங்களா? ஹுவ பி ஹைரின், அவன் சிறந்தவன். He B ஹைரி, அவள் சிறந்ததை கொண்டிருக்கிறாள். அந்த பி ஹைரின், நீ சிறந்ததை கொண்டிருக்கிறாள் இருக்கிறாய். அன்தி பி ஹைரு அன நாஜிஹுன், நான் வெற்றி பெறக்கூடியவன். அல் முதிர் ஃபி குர்ஃபத்திஹி, தலைமையாசிரியர் அவருடைய அறையில் இருக்கிறார். ஹும் பி ஹைரு ஹுன்ன பி ஹைரி அன்தும் பி ஹைரி அன்துன பி ஹைரி நஹ்னு நாஜிஹுன, நாங்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள். அல் எஹத்திபாரு சஹலுன், எஹத்திபாரு தேர்வு சுலபமாக இருந்தது. இக்ரா மிசாலைனி, உதாரணங்களை படி. சும்ம பிறகு அக்குமீல் பரிபூர்ணமாக்கு ஜுமல, ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. ஆத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. ஜுமலல் ஆத்தியத்தைனா பி வலைன் அகாலின், அகாலின் என்ற வார்த்தையை வைப்பதை கொண்டு பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. காலின் வைக்கணும், அவ் அல்லது காலியத்துன்னு வைக்கணும். ஃபில் அமாக்கினில் ஹாலியத்தி, காலியான இடத்துல காலின் அல்லது காலியத்துங்கிற வார்த்தையை வச்சு நீ பரிபூர்ணமாக்கணுமா. பாருங்க, ஹாதல் கலமு, இந்த பேனா காலின் விலை உயர்ந்தது. இந்த காலின்ங்கிறது வந்து என்ன இஸ்மு அப்படின்னா லாஸ்ட் எழுத்துக்கு முந்தின எழுத்து கசராவும் லாஸ்ட் எழுத்து ஏவாக இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா மன்கூஸ். என்ன மன்கூஸான இஸ்மு. புரியுதா? தெரியுதா உங்களுக்கு? மன்கூஸான ஒரு இஸ்மு. என்ன இந்த மன்கூஸான இஸ்முல இஸ்மு வந்து எப்படி இருக்கணும் தெரியுதா? காலியுன் இப்படி இருக்குது, காலியுன் இருக்குது. லாஸ்ட் எழுத்து ஏ இருக்கணும், முந்தைய எழுத்து கசரா. மாலி, இந்த மாலியுங்கிற மாதிரி காலியுன் மாலியுன் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த மன்கூசான இஸ்முல என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த லாஸ்ட் எழுத்து இந்த ஏவை போக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முந்தைய எழுத்தோட தன்மீன் போட்டு காலின் மாலின் அப்படின்னு கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? எல்லா இடத்துலையும் இப்படி கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. எங்கெல்லாம் ரஃபவு பெற்று வருமோ அந்த இடத்துல அப்படி கொண்டு வருவாங்க. எங்கெல்லாம் கசர் பெற்று வருமோ அந்த இடத்துலையும் இப்படி கொண்டு வருவாங்க. என்ன எங்கே ஃபத்தகு நசபு பெற்று வருதோ அங்கே அப்படி கொண்டு வர மாட்டாங்க. ரஃபவும் கெசராவும் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு வருவாங்க. ஏன்னா ஜரு இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க, கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறது தான் விஷயமே. புரிஞ்சுட்டிங்களா? இப்போ இது முபுததா, இது ஹபர், இது ரஃபவுடைய மகள். ஹபர்னா ரஃபவுடைய இடத்துல தானே, அதனால தான் காலியுங்கிறத காலின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஹதிஹி சாத்தோ காலியத்துன். இப்போ ஆண்பாலில் தான் அப்படி கொண்டு வந்திருக்காங்க. தேலை கொண்டு வரும்போது அப்படி கொண்டு வர மாட்டாங்கன்னா பெண் பெண்பாலை கொண்டு வரும்போது. அல் குத்துபு அரபியத்து, அரபி புத்தகம். இப்போ குத்துபுங்கிறது பெண்பால் தானே. இப்போ அங்கே காலிங்கிறது கொண்டு வரணுமா காலியத்துன்னு கொண்டு வரணுமா? முபுததா பெண்பாலாக இருந்துச்சுன்னா ஹபரும் பெண்பாலாக தானே இருக்கணும். அதை கொண்டு வராங்க, கொண்டு வாங்க. ஃபி பலதினா எங்களுடைய ஊரில் வந்து அரபி புத்தகம் விலை உயர்ந்தது. அது ஆண்பாலா பெண்பாலா? ஹாதல் கிதாபு ரஹீசுன் இந்த புத்தகம் மலிந்தது, இன்னும் அது விலை உயர்ந்தது. ஹாதல் மொஜமு இந்த டிக்ஷனரி பிமியாத்து ரியாலின் நூறு ரியாலை கொண்டு உள்ளது. ஹுவா இன்னும் அது விலை உயர்ந்தது. ஹாதிகில் ஹக்கீபத்து இந்த பேக் விலை உயர்ந்தது. முபுததா ஹபரை கனெக்ட் பண்ணிவிட்டு அதை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத இது பண்ணிக்கணும். சரிங்களா? ரஃபவாஹா நசபாங்கிறத எல்லா இடத்துலையும் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இக்ரா மிசாலைனி சும்மா இக்ரா ஜுமலல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை படி. அதாவது உதாரணங்களை ரெண்டு உதாரணங்களை படி, பிறகு பின்வரக்கூடிய ஜும்லாவை படி. பாததாளிக்கு அதற்கு பிறகு நீ என்ன செய்யணும்னா உக்குத்து புகா அதனை எழுது. மே கிதாபத்தி எழுத்தால் எழு அதனை எழுது. ஆதாதி எண்ணிக்கைகளை எழுத்தால் எழுது. வாரிதத்தி அறி அறிவித்துள்ள இல்லை வந்துள்ள. ஃபீகா அல் பில் ஹுரூஃபி எழுத்துக்களை கொண்டு அதிலே வந்துள்ள எண்களை எழுத்தால் அதில் எழுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இது நூறு கொடுத்துருக்கு. மியாத்து ரஜுலின் ஏன்னா மியாத்து இம்ராத்தின் நூறு ஆண்கள் நூறு பெண்கள். சரிங்களா? இந்த மியாத்தூல ஏன் இந்த அலீஃபை வந்து தேவையில்லாமல் பயன்படுத்தியிருக்காங்க, உச்சரிக்க மாட்டோம்ல, ஏன் போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த காலத்தில் வந்து இந்த பேக்கு கீழே புள்ளி தேலை மேலே ரெண்டு புள்ளி அப்படிலாம் போட்டிருக்கோம்ல, இதெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்களாம். சரிங்களா? அப்போ பயன்படுத்தாத பட்சத்தில் அது எப்படி இருக்குன்னா, இந்த மின்குங்கிற வார்த்தையும் இந்த மீயாத்துங்கிற வார்த்தையும் ஒன்று போல் இருக்கும். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மின்குவா மீயாத்துவான்னு எப்படி தெரியும்? நம்மளுக்கு தெரியாதுல்ல. சரிங்களா? இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் தான் வந்து குரானுக்கு வந்து இந்த புள்ளிலாம் ஹரக்கத்துலாம் வந்துச்சு. சரிங்களா? அப்போ இப்படி இருக்கும்போது இப்போ மின்குல புள்ளி வராது, தே இந்த மியாத்து அந்த தேலையும் புள்ளி வராது, புள்ளி இல்லாமல் தான் பதிவு செய்வாங்கன்னு நான் சொல்லி சொல்லிட்டேன். இப்போ இதை மியாத்துன்னு எப்படி தெரிஞ்சுக்கிட அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்படி போட்டால் இது மியாத்து அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இப்படி போடுவாங்களாம். அது காலப்போக்கில் அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. புரிஞ்சுட்டிங்களா? வித்தியாசம் தெரியுதுக்காண்டி. அப்புறம் பாருங்க, ஆயிரம் அல்ஃபு ரஜுலின் நூறுக்கு அடுத்தும் ஆயிரத்துக்கு அடுத்தும் உள்ள இஸ்மு வந்து ஜருதான் செய்யணும், முதாஃப் முதாஃபிலேயுடைய பேட்டர்னில் பயன்படுத்தப்படும். ஹாதத் தில்ஃபாசு இந்த டிவி ஆயிரம் ரியாலு, இந்த ஆயிரத்துக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். இந்தி தூலார் என்னிடத்துல ஆயிரம் டாலர் இருக்குது, ஏன்னா ஹரக்கத் போடணும். ஃபி ஹாதல் கிதாபி இந்த புத்தகம் வந்து நூறு சஃபுஹ சஃபுஹா பக்கங்களை கொண்டது. பிகாம் ஹாதிகில் ஹக்கீபத்து இந்த பேக் இந்த பேக் எவ்வளோ ரூபா? ஹிய அது பி நூறு என்ன ரியால், அது நூறு ரியாலு. ஃபி ஹாதிகில் குல்லியத்தி இந்த காலேஜில் வந்து நூறு துவாலிபுன் துவாலிபின்லா துவாலிபுன் நான் சொல்லிட்டேன். ஏன்னா நூறு மாண நூறு மாணவர்கள் மின்னல் பாகிஸ்தானி பாகிஸ்தான்லேருந்து நூறு மாணவர்கள் இந்த காலேஜில் பாகிஸ்தான்லேருந்து நூறு நூறு மாணவர்கள். வே இன்னும் நூறு துவா மியாத்து துவாலிபின் மின் இந்தோனேசியா இந்தோனேசியாவிலேருந்து நூறு மாணவர்கள். கவின் ஜுமலன் முஸ்தாமலன் கலிமாத்தில் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி ஜும்லாவாக ஆக்கணுமா. ரக்கியுன் புத்தி கூர்மையானவன், மியாத்து நூறு, முத்தசவிஜுன் திருமணமானவன், அசபுன் திருமணமாகாதவன், ஹுலுக்குன் குணமுள்ளவன், தூலாருங்கிற டாலர், காலிங்கிறது விலை உயர்ந்தது. அல் கலிமாத்துல் ஜதீதத்து புதிய வார்த்தைகள். ரக்கியுன் புத்தி கூர்மையானவன், கபியுன் மோசமானவன், ஹுலுக்குன் குணமுள்ளவன். இதனுடைய பன்மை தான் இது. ரக்கியினுடைய பன்மை அதுகியாவு, கபியுனுடைய பன்மை அகபியாவு, ஹொலுக்குனுடைய பன்மை அஹ்லாக்குன். மி அத்து நூறு, அல்ஃபு ஆயிரம், ரூபியத்துன் ரூபாய், ரூபியாத்துன் ரூபாய்கள். தசவிஜுன் திருமணமானவன், அசபுன் திருமணமாகாதவன், அழ்சாபுன் திரும திருமணமாகாதவன், அழ்சாபுன் திருமணமாகாதவர்கள், யகூதியுன் யூதர்கள், யூதன், யகூது யகூதுன்னா யூதர்கள். இது ஒருமை, இது பன்மை. மாஜமுன் டிக்ஷனரி, மாஜிமுன் டிக்ஷனரிகள். என்ன தூலாரு டாலர், தூலாராத்துன் டாலர்கள், சஃபகத்துன் பக்கம், சஃபஹாத்துன் பக்கங்கள், நாஜிகுன் வெற்றி பெறக்கூடியவன், நாஜிகூன வெற்றி பெறக்கூடியவர்கள், காலின் விலை உயர்ந்தது, கும்முன் சட்டக்கை, அக்மாமுன் சட்டை கைகள். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற இந்த கல்வியை தொடர்ந்து படிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லா தஆலா உங்களுக்கு தரட்டும். தொடர்ந்து சொல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தரட்டும். ரப்புல் ஆலமீன் இந்த கல்வியை பயனுள்ள கல்வியாக்கி தரட்டும். நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.